கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். The Lord was with Joseph and he prospered. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் தியானித்து ஜெபிப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்தபடினால் அவன் காரிய சித்தி உள்ளவனானான் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? இந்த யோ இதில் ரெண்டு பகுதியில் இருக்கிறது. யோசேப்போடு இருந்தார், யாரோடு கர்த்தர் இருப்பார், யார் யாரோடெல்லாம் இருந்தார் என்று அது ஒரு தனி செய்தியாகவே நாம் தியானிக்க முடியும். ஆனால் அதை குறித்து நான் இப்பொழுது பேச விரும்பவில்லை. அதன் ரெண்டாவது பகுதி காரிய சித்தி உள்ள ஒரு மனிதன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த காரிய சித்தி என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஆங்கிலத்தில் அதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது prosperity, success, effect of the result of a thing, or success of a thing, accomplishment, success in an undertaking, காரியங்கள் கைகூடி வருதல் என்று பல அர்த்தங்களை எடுத்து சொல்ல முடியும். ஒரு செயலில் வெற்றி பெறுவது, காரியத்தில் வெற்றி பெறுவது, காரியத்தை நிறைவேற்றுவது அல்லது காரியங்களில் வெற்றி காண்பது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கும் ஆண்டவர் நாம் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் வெற்றியை கர்த்தர் கொடுப்பாராக. அதை தான் வேதம் சொல்லுகிறது. நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி மூன்று சொல்லுகிறது, சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். The Lot is in cast into the lap, but its every decision is from the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய ஜனங்கள் நமக்கு ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை, உயர்வுள்ள வாழ்க்கை, மேன்மையுள்ள வாழ்க்கை, செயல்திறன் மிகுந்த வாழ்க்கை, நாம் காரியங்கள் ஜெயமாய் மாற்றப்படுகிற வாழ்க்கை கர்த்தர் வேறு யாருக்கும் யாருக்கும் இல்லை, தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்குத்தான் கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இன்றைக்கு நாம் செய்கிற எல்லாவற்றிலும் ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பாராக. பிதாவே, இந்த புதிய நாள் கால வேளைக்காக நன்றி. இந்த ஜெபத்தை என்னோடு கூட இணைந்து செய்கிற தேவ ஜனங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். தோல்வி, ஏமாற்றம், நஷ்டம், இழப்புகளை சந்தித்த யாராக இருந்தாலும் சரி, கர்த்தர்களோடு கூட இருந்து சித்தி பெற செய்யும். காரிய சித்தி உள்ள வாழ்க்கை ஒவ்வொருத்தர் கட்டளையிடும் என்று சொல்லி ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன்.